S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
காங்கிரஸ் கட்சி இந்தியாவில் ஆட்சி செய்யும் போது தொண்ணூறு தடவை ஆட்சியை கலைச்சிருக்காங்க. எல்லா மாநிலங்களுடைய ஆட்சியை வந்து தொண்ணூறு தடவை கலைச்சிருக்காங்க. அது காங்கிரஸ் கட்சியுடைய வழக்கம் அது மாதிரி இருக்கும், எங்களுடைய வழக்கம் அது இல்லை. இன்னைக்கு நாங்க வந்து ஆல் இந்தியா அளவில் கூட்டணிக்கு எல்லா மந்திரி முக்கிய மந்திரி சபையெல்லாம் கொடுத்திருக்கிறது. எங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய மந்திரி சபையில கூட்டணி எல்லாம் கொடுத்திருக்காங்க. அந்த கூட்டணியை வளர்க்கறது தான் எங்களது நோக்கமே தவிர அவர் சொல்ற மாதிரி காங்கிரஸ் கட்சி நாட்டை துண்டாடுற கட்சி காங்கிரஸ் கட்சி.
சார், முதலமைச்சர் வந்து வெளிநாடு போயிட்டு வந்து பதினஞ்சாயிரம் கோடிக்கு அதிகமா முதலீடு ஏற்கப்பட்டதை மிக பெருமையா பேசிட்டு.
அது நான் ஏற்கனவே போன அன்னைக்கே கொடுத்தேன். அவங்க வந்து எம்ஓஐ போட்டிருந்தா சொல்லியிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஏற்கனவே நாட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு மூணு கம்பெனியை தான் அதுல சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே இது வரைக்கும் போன தடவை வந்து வெள்ளை அறிக்கை கேட்டு வந்தோம், எந்தெந்த கம்பெனி நாட்டுல இருந்துச்சு, நீங்க போய் எந்த எம்ஓஐ போட்டிருக்கீங்க, எம்ஓஐ போட்ட இதெல்லாம் நீங்க நாட்டுல நடைமுறைப்படுத்திருக்கீங்க அப்படிங்கறத முதலமைச்சர் நாங்க ஏற்கனவே கேட்டிருந்தோம். ஒரு வெள்ளை அறிக்கை விட சொல்லியிருந்தோம். அவங்க சும்மா இந்த பதிவு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க தவிர வேற பெருசா எதுவும் கொண்டு வந்த மாதிரி தெரியல.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மத்திய அமைச்சர் வந்து அதிமுக கூட்டணி பலப்படணும்னு முயற்சி எடுத்தாப்ல. அப்போ வந்து அது சரியா இல்லாதனால இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு ஏடிஎம்கே கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்லி சில முயற்சிகள் எடுத்தாப்ல.
ரெண்டாயிரத்தி
அதுக்கு ஒத்துவராதனால அன்னைக்கு ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்து தோல்வி அடைஞ்சு டிஎம்கே ஆட்சிக்கு வந்தது. அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி இருந்ததுன்னா ஒரு முப்பது இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி வாக்கு சதவீதம் ஏற்பட்டு பார்த்து தெரிஞ்சது. அப்பவும் முடியல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது இப்ப ஏடிஎம்கே ஒன்று வலிமையாகணும் அப்படிங்கும் போது கருத்து எல்லாத்தையுமே இருக்கு. அதுக்கு பாஜக என்ன முடிவு எடுக்கும் போது ஏற்கனவே சேர்க்கணுக்கு முயற்சி இருக்காங்க, அது நடவடிக்கை உண்டாகும்.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி பதினாறு இதெல்லாம் பேசி வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்ப அடுத்தால என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம முக்கியம்.
சார், இப்போ நம்ம டிடிவி தினகரன், ஓபிஎஸ் பாஜக கூட்டணி வெளியே வந்திருக்காங்க. பாஜக கூட்டணி இப்போ எங்க இருக்குது?
அவங்களுக்கு ஏதாவது அழைப்பு கொடுக்கப்படுமா சார்?
அதாவது என்னன்னா, நான் ஏற்கனவே தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக எல்லாரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். தேவைப்பட்டா நேற்று முன்தினம் மதுரையில நான் பேட்டி கொடுக்கும்போது நான் சொல்லியிருக்கேன், தேவைப்பட்டால் அவங்க அழைத்தால் நானே போய் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்றால் நான் பல முறை நான் சொல்லிட்டேன். அவ்வளவுதான்.
அவங்க தரப்புல அழைப்பு வந்தது சார்.
நான் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நானே போய் அவங்களுக்கு வந்து அழைப்பு கொடுப்பேன்.
சார், இந்த சென்னையில தூய்மை பணியாளர் தொடர்ச்சியா நேற்று கைது பண்ணாங்க, இன்னைக்கு கைது பண்ணாங்க. அவங்க போராட்டத்தை நசுக்கிற வரைக்கும் இந்த அரசு செயல்பட்டு இருக்கு.
அதாவது தேர்தல் அறிக்கையில தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் துப்புரவு பணியாளர்கள் வேலை செய்கிறார்களோ, அதாவது அவர்களை நிரந்தரமாக்குவோம் என்று அவங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. தேர்தல் அறிக்கையை சொல்லியிருந்ததான் துப்புரவு பணியாளர் கேட்டாங்க. அப்புறம் தொடர்ந்து அவங்க சென்னையில வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க. அப்புறம் அந்த உண்ணாவிரதம் இருந்த இடத்தையும் மாத்தினாங்க. அப்புறம் மதுரையில போராட்டம் நடந்தோம், அதையும் பண்ணாங்க. இந்த அரசாங்கம் வந்து போராடுகிறவர்களையும் கேள்வி கேட்கிறவர்களையும் நசுக்கிற அரசாங்கமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்குது. உதாரணத்துக்கு எங்களுடைய சிறுபான்மை அணியினுடைய வேலூர் இப்ராஹிம் அவர் வந்து ஒரு மருத்துவமனையில போய் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றதுக்கு என்ன முறை வழிமுறைன்னு கேட்டு தான் போயிருக்காரு. வேற எந்த விதமான ஒரு முறையில்ல, போராடல, தனியா தான் போயிருக்காரு. கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கு என்ன முறை இருக்கு அப்படின்னு கேட்ட உடனேயே உடனடியாக அவர் பல்வேறு வழக்குகளை பதிவு செஞ்சு அவர் அங்கிருந்து நேற்று சிறையில் அடைச்சு இன்னைக்கு கடலூர் சிறை கொண்டு போறாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தான் இன்னைக்கு நடக்குது.
தலைமைச் செயலகத்துக்கு வெடிகுண்டு மிரட்டுறது, கவர்னர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டுறது, ஆனா டிஜிபி நியமனத்தை தாமதப்படுத்தி
சார், தமிழ்நாட்டுல வெடிகுண்டு மிரட்டல் கொஞ்சமா நடக்குது, எல்லா மிரட்டலும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆளுங்கட்சி தரப்பா எல்லா மிரட்டல்களும் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கு.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் எப்படி?
நிச்சயமாக மதிப்புக்குரிய நமது தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு தமிழர், மகாராஷ்டிரா கவர்னராக இருக்கக்கூடிய நமது சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் உறுதியாக இன்று மாலை வெற்றி பெறுவார்கள்.
சார், அதுபோல annamalai வந்து திமுக கூட்டணி வலுவா இருக்குன்னு சொல்லியிருக்கிறதா அன்னைக்கு தினமலர்ல ஒரு கருத்து வந்து.
அதை பத்தி எனக்கு தெரியாது, நான் தினமலர் பார்க்கல.
சார், செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவங்க சந்திக்கிறதா ஒரு தகவல்.
இல்ல, எனக்கு அந்த தகவல் இன்னும் வரல.
சார், தமிழக பாஜக வந்து செங்கோட்டையன்
ஏடிஎம்கே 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 குழப்பம் செங்கோட்டையன் அந்த மாதிரி பேக்ரவுண்ட் சொல்றாரு.
அதை பத்தி எனக்கு ஒண்ணும் தெரியாது.
சார், தமிழக பாஜக செங்கோட்டையனை சந்திப்பீங்களா? அவர் வந்து அதிமுக வந்து போயிருக்காரு. அதிமுக
அதான் நாங்க அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே
இல்ல ஒருங்கிணைந்து செல்லணும்னு சொல்றீங்க, உங்களோட கொள்கையும் செங்கோட்டையன் சொல்றது ஒரே மாதிரி இருக்குது. ஸோ அப்ப நீங்க வந்து செங்கோட்டையனை சந்திப்பீங்களா?
ம்
தொடர்ந்து தொடர்ந்து
அதாவது என்னன்னா, அவங்க அண்ணா திமுக எங்களுடைய கூட்டணியில் இருக்கிறாங்க. அண்ணா திமுகவுடைய பொதுச் செயலாளர் ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். அவர் கட்சியில இருந்து அவர் வந்து இன்னைக்கு நீக்கி உத்தரவிட்டிருக்காங்க. ஆனா எங்களை பொறுத்தவரையில என்னன்னா, எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சொல்லுவோம்னா, அவங்க அண்ணா திமுக நீக்கினவங்கள நாங்க உடனடியாக போய் சந்திக்க முடியாது.
சார், நீங்க டெல்லிக்கு செல்றதா ஒரு தகவல் இருக்குது. டெல்லிக்கு போய் வேற கூட்டணி சொல்லணும்.
நான் கண்டிப்பா டெல்லிக்கு போறேன் பதினொன்னாம் தேதி.
என்னைக்கு சார்?
செங்கோட்டையன் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, கேட்டு சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசுறேன்.
சார், பொதுவாகவே வெளியில ஒரு பேச்சு என்ன, செங்கோட்டையன் வந்து பாஜக தான் தூண்டி விடுது, அதிமுக உடைக்கிற வேலையை ஒரு பேச்சு.
இது எல்லா இது இல்ல, இது எல்லாத்தையும் தூண்டி விடுறது யாரு தெரியுமா? நீங்க உள்பட இந்த மீடியாவெல்லாம் தூண்டி விடுறது யாரு தெரியுமா? திமுக அரசாங்கம். திமுகவுடைய தூண்டுதல் தான் இவ்வளவு வேலைகளுமே நடக்கு. எல்லா பின்னணிக்கும் காரணம் முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் தான் காரணம்.
திமுக வந்து தொடர்ந்து தமிழகத்துல முதலீடு வருது, அந்த மாதிரி அவங்க பெருமையா பேசுறீங்க, என்னோட ஆட்சி சாதனை.
அதாவது சீனின்னு எழுதிட்டு நக்குன்னா இனிக்காது, அது நடைமுறையை கொண்டு வரணும், அவ்வளவுதான்.
Thank you.
திரு செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு அப்படின்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? அவங்க ஏற்கனவே நேற்று அவங்க கொடுத்த செய்தி ரிஷிகேசிக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ போறது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் எனக்கும் தெரியும். அவங்க எங்க போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
நீங்க கூட்டணி கட்சிகளை வந்து கூறு போடுறதுதான் பாஜக வழக்கம் அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காங்க.
காங்கிரஸ் கட்சி இந்தியாவில் ஆட்சி செய்யும் போது தொண்ணூறு தடவை ஆட்சியை கலைச்சிருக்காங்க. எல்லா மாநிலங்களுடைய ஆட்சியை வந்து தொண்ணூறு தடவை கலைச்சிருக்காங்க. அது காங்கிரஸ் கட்சியுடைய வழக்கம் அது மாதிரி இருக்கும், எங்களுடைய வழக்கம் அது இல்லை. இன்னைக்கு நாங்க வந்து ஆல் இந்தியா அளவுக்கு கூட்டணிக்கு எல்லா மந்திரி முக்கிய மந்திரி சபையெல்லாம் கொடுத்திருக்கிறது எங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய மந்திரி சபையில கூட்டணி எல்லாம் கொடுத்திருக்காங்க. அந்த கூட்டணியை வளர்க்கறதான் எங்களது நோக்கமே தவிர அவர் சொல்ற மாதிரி காங்கிரஸ் கட்சி நாட்டை துண்டாடுற கட்சி காங்கிரஸ் கட்சி.
சார், முதலமைச்சர் வந்து வெளிநாடு போயிட்டு வந்து பதினஞ்சாயிரம் கோடிக்கு அதிகமா முதலீடு ஏற்கப்பட்டதா மிக பெருமையா பேசிட்டு
அது நான் ஏற்கனவே போன அன்னைக்கே கொடுத்தேன். அவங்க வந்து எம்ஓஐ போட்டிருந்தா சொல்லியிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஏற்கனவே நாட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு மூணு கம்பெனியை தான் அதுல சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே இது வரைக்கும் போனதில் வந்து வெள்ளை அறிக்கை கேட்டிருந்தோம், எந்தெந்த கம்பெனி நாட்டுல இருந்துச்சு, நீங்க போய் எந்த எம்ஓஐ போட்டிருக்கீங்க, எம்ஓஐ போட்ட இதெல்லாம் நீங்க நாட்டுல நடைமுறைப்படுத்திருக்கீங்க அப்படிங்கறத முதலமைச்சர் நாங்க ஏற்கனவே கேட்டிருந்தோம். ஒரு வெள்ளை அறிக்கை விட சொல்லியிருந்தோம். அவங்க சும்மா அந்த பதிவு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க தவிர வேற பெருசா எதுவும் கொண்டு வந்த மாதிரி தெரியல.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மத்திய அமைச்சர் வந்து அதிமுக கூட்டணி பலப்படணும்னு முயற்சி எடுத்தாப்ல. அப்போ வந்து அது சரியா இல்லாதனால இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு ஏடிஎம்கே கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்லி சில முயற்சிகள் எடுத்தாப்ல.
ரெண்டாயிரத்தி
அதுக்கு ஒத்துவராதனால அன்னைக்கு ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்து தோல்வி அடைஞ்சு டிஎம்கே ஆட்சிக்கு வந்தது. அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி இருந்ததுன்னா ஒரு முப்பது இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி வாக்கு சதவீதம் ஏற்பட்டு பார்த்து தெரிஞ்சது. அப்பவும் முடியல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது இப்ப ஏடிஎம்கே ஒன்று வலிமையாகணும் அப்படிங்கும்போது கருத்து எல்லாத்துக்குமே இருக்கு. அதுக்கு பாஜக என்ன முடிவு எடுக்கும் போது ஏற்கனவே சேர்க்கணுக்கு முயற்சி இருக்காங்க, அது நடவடிக்கை உண்டாகும்.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி பதினாறு இதெல்லாம் பேசி வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்ப அடுத்தால என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம முக்கியம்.
சார், இப்போ நம்ம டிடிவி தினகரன், ஓபிஎஸ் பாஜக கூட்டணி வெளியே வந்திருக்காங்க. பாஜக கூட்டணி இப்போ எங்க இருக்குது?
அவங்களுக்கு ஏதாவது அழைப்பு கொடுக்கப்படுமா சார்?
அதாவது என்னன்னா, நான் ஏற்கனவே தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படின்னு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். தேவைப்பட்டா நேற்று முன்தினம் மதுரையில நான் பேட்டி கொடுக்கும்போது நான் சொல்லியிருக்கேன், தேவைப்பட்டால் அவங்க அழைத்தால் நானே போய் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்றால் நான் பல முறை நான் சொல்லிட்டேன். அவ்வளவுதான்.
அவங்க தரப்புல அழைப்பு வந்து
நான் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நானே போய் அவங்களுக்கு வந்து அழைப்பு கொடுப்பேன்.
சார், இந்த சென்னையில தூய்மை பணியாளர் தொடர்ச்சியா நேற்று கைது பண்ணாங்க, இன்னைக்கு கைது பண்ணாங்க. அவங்க போராட்டத்தை நசுக்கிற வரைக்கும் இந்த அரசு செயல்பட்டு இருக்கு.
அதாவது தேர்தல் அறிக்கையில தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் துப்புரவு பணியாளர் வேலை செய்கிறார்களோ, அதாவது அவர்களை நிரந்தரமாக்குவோம் என்று அவங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. தேர்தல் அறிக்கையை சொல்லியிருந்ததான் துப்புரவு பணியாளர் கேட்டாங்க. அப்புறம் தொடர்ந்து அவங்க சென்னையில வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க. அப்புறம் அந்த உண்ணாவிரதம் இருந்த இடத்தையும் மாத்தினாங்க. அப்புறம் மதுரையில போராட்டம் நடத்தினாங்க, அதையும் பண்ணாங்க. இந்த அரசாங்கம் வந்து போராடுகிறவர்களையும் கேள்வி கேட்கிறவர்களையும் நசுக்க அரசாங்கமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்குது. உதாரணத்துக்கு எங்களுடைய சிறுபான்மை அணியினுடைய வேலூர் இப்ராஹிம் அவர் வந்து ஒரு மருத்துவமனையில போய் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றதுக்கு என்ன முறை வழிமுறைன்னு கேட்டு தான் போயிருக்காரு. வேற எந்த விதமான ஒரு முறையில் போராடல, தனியா தான் போயிருக்காரு. கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கு என்ன முறை இருக்கு அப்படின்னு கேட்ட உடனேயே உடனடியாக அவர் பல்வேறு வழக்குகளை பதிவு செஞ்சு அவர் அங்கிருந்து நேற்று சிறையில் அடைச்சு இன்னைக்கு கடலூர் சிறை கொண்டு போனாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தான் இன்னைக்கு நடக்குது.
தலைமைச் செயலகத்துக்கு வெடிகுண்டு மிரட்டுறது, கவர்னர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டுறது. ஆனா டிஜிபி நியமனத்தை தாமதப்படுத்திட்டு இருக்காங்க.
சார், தமிழ்நாட்டுல வெடிகுண்டு மிரட்டல் கொஞ்சமா நடக்குது, எல்லா மிரட்டலும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆளுங்கட்சி தரப்பா எல்லா மிரட்டல்களும் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கு.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் எப்படி?
நிச்சயமாக மதிப்புக்குரிய நமது தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு தமிழர், மகாராஷ்டிரா கவர்னராக இருக்கக்கூடிய நமது சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் உறுதியாக இன்று மாலை வெற்றி பெறுவார்கள்.
சார், அதுபோல annamalai வந்து திமுக கூட்டணி வலுவா இருக்குன்னு சொல்லியிருக்கிறதா இன்னைக்கு தினமலர்ல ஒரு கருத்து வந்து.
அதை பத்தி எனக்கு தெரியாது, நான் தினமலர் பார்க்கல.
சார், செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவங்க சந்திக்கிறதா ஒரு தகவல்.
இல்ல, எனக்கு அந்த தகவல் ஒன்றும் வரல.
சார், தமிழக பாஜக வந்து செங்கோட்டையன்
ஏடிஎம்கே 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 குழப்பம் செங்கோட்டையன் அந்த மாதிரி பேக்ரவுண்ட் சொல்றாரு.
அதை பத்தி எனக்கு ஒண்ணும் தெரியாது.
சார், தமிழக பாஜக செங்கோட்டையனை சந்திப்பீங்களா? அவர் வந்து அதிமுக வந்து போயிருக்காரு. அதிமுக
அதான் நாங்க அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே
நீங்க ஒருங்கிணைந்து செல்லணும்னு சொல்றீங்க. உங்களோட கொள்கையும் செங்கோட்டையன் சொல்றது ஒரே மாதிரி இருக்குது.
ம்
அப்ப நீங்க வந்து செங்கோட்டையனை சந்திப்பீங்களா? தொடர்ந்து தொடர்ந்து
அது என்னன்னா, அவங்க அண்ணா திமுக எங்களுடைய கூட்டணியில் இருக்கிறாங்க. அண்ணா திமுகவுடைய பொதுச் செயலாளர் ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். அவர் கட்சியில இருந்து அவர் வந்து இன்னைக்கு நீக்கி உத்தரவிட்டிருக்காங்க. ஆனா எங்களை பொறுத்தவரையில என்னன்னா, எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சொல்லுவோம்னா, அவங்க அண்ணா திமுக நீக்கினவங்கள நாங்க உடனடியாக போய் சந்திக்க முடியாது.
சார், நீங்க டெல்லிக்கு செல்றதா ஒரு தகவல் இருக்குது. டெல்லிக்கு போய் வேற கூட்டணி தொடங்கணும்.
நான் கண்டிப்பா டெல்லிக்கு போறேன் பதினொன்றாம் தேதி.
என்னைக்கு சார்?
செங்கோட்டையன்.
அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, கேட்டு சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசுறேன்.
சார், பொதுவாகவே வெளியில ஒரு பேச்சு என்னன்னா, செங்கோட்டையன் வந்து பாஜக தான் தூண்டி விடுது, இது அதிமுக உடைக்கிறதுக்கு வேலையை பார்க்கணும் ஒரு பேச்சு.
இது எல்லா இது இல்ல, இது எல்லாத்தையும் தூண்டி விடுறது யாரு தெரியுமா? நீங்க உட்பட இந்த மீடியாவெல்லாம் தூண்டி விடுறது தெரியுமா? திமுக அரசாங்கம். திமுகவுடைய தூண்டுதல் தான் இவ்வளவு வேலைகளுமே நடக்கு. எல்லா பின்னணிக்கும் காரணம் முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் தான் காரணம்.
திமுக வந்து தொடர்ந்து தமிழகத்துல முதலீடு வருது, அந்த மாதிரி அவங்க பெருமையா பேசுறாங்க, என்னோட ஆட்சி சாதனை.
அதாவது சீனுன்னு எழுதிட்டு நக்குனா இனிக்காது, அது நடைமுறையை கொண்டு வரணும், அவ்வளவுதான்.
Thank you.
சரி, செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு அப்படின்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? அவங்க ஏற்கனவே நேற்று அவங்க கொடுத்த செய்தி ரிஷிகேசிக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ போறது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் எனக்கும் தெரியும். அவங்க எங்க போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
நீங்க கூட்டணி கட்சிகளை வந்து கூறு போடுறதுதான் பாஜக வழக்கம் அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை
காங்கிரஸ் கட்சி இந்தியாவில் ஆட்சி செய்யும் போது தொண்ணூறு தடவை ஆட்சியை கலைச்சிருக்காங்க. எல்லா மாநிலங்களுடைய ஆட்சியை வந்து தொண்ணூறு தடவை கலைச்சிருக்காங்க. அது காங்கிரஸ் கட்சியுடைய வழக்கம் அது மாதிரி இருக்கும், எங்களுடைய வழக்கம் அது இல்லை. இன்னைக்கு நாங்க வந்து ஆல் இந்தியா அளவில் கூட்டணிக்கு எல்லா மந்திரி முக்கிய மந்திரி சபையெல்லாம் கொடுத்திருக்கிறது எங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய மந்திரி சபையில கூட்டணி எல்லாம் கொடுத்திருக்காங்க. அந்த கூட்டணியை வளர்க்கறதான் எங்களது நோக்கமே தவிர அவர் சொல்ற மாதிரி காங்கிரஸ் கட்சி நாட்டை துண்டாடுற கட்சி காங்கிரஸ் கட்சி.
சார், முதலமைச்சர் வந்து வெளிநாடு போயிட்டு வந்து பதினஞ்சாயிரம் கோடிக்கு அதிகமா முதலீடு ஏற்கப்பட்டதை மிக பெருமையா பேசிட்டு
அது நான் ஏற்கனவே போன அன்னைக்கே கொடுத்தேன். அவங்க வந்து எம்ஓயு போட்டிருந்தா சொல்லியிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஏற்கனவே நாட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு மூணு கம்பெனியை தான் அதுல சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே இது வரைக்கும் போன தடவை வந்து வெள்ளை அறிக்கை கேட்டிருந்தோம், எந்தெந்த கம்பெனி நாட்டுல இருந்துச்சு, நீங்க போய் எந்த எம்ஓஐ போட்டிருக்கீங்க, எம்ஓஐ போட்ட இதெல்லாம் நீங்க நாட்டுல நடைமுறைப்படுத்திருக்கீங்க அப்படிங்கறத முதலமைச்சர் நாங்க ஏற்கனவே கேட்டிருந்தோம். ஒரு வெள்ளை அறிக்கை விட சொல்லியிருந்தோம். அவங்க சும்மா இந்த பதிவு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க தவிர வேற பெருசா எதுவும் கொண்டு வந்த மாதிரி தெரியல.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மத்திய அமைச்சர் வந்து அதிமுக கூட்டணி பலப்படணும்னு முயற்சி எடுத்தாப்ல. அப்போ வந்து அது சரியா இல்லாதனால இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு ஏடிஎம்கே கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்லி சில முயற்சிகள் எடுத்தாப்ல.
ரெண்டாயிரத்தி
அதுக்கு ஒத்துவராதனால அன்னைக்கு ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்து தோல்வி அடைஞ்சு டிஎம்கே ஆட்சிக்கு வந்தது. அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி இருந்ததுன்னா ஒரு முப்பது இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி வாக்கு சதவீத ரிப்போர்ட்டை பார்த்து தெரிஞ்சது. அப்பவும் முடியல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது இப்ப ஏடிஎம்கே ஒன்று வலிமையாகணும் அப்படிங்கும்போது கருத்து எல்லாத்துக்குமே இருக்கு. அதுக்கு பாஜக என்ன முடிவு எடுக்க போகுது? ஏற்கனவே சேர்க்கணும் முயற்சி இருக்காங்க, அது நடவடிக்கை உண்டாகும்.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி பதினாறு இதெல்லாம் பேசி வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்ப அடுத்தால என்ன நடக்கணும் அப்படிங்கறத நம்ம முக்கியம்.
சார், இப்போ டிடிவி தினகரன், ஓபிஎஸ் பாஜக கூட்டணி வெளியே வந்திருக்காங்க. பாஜக கூட்டணி இப்போ எங்க இருக்குது?
அவங்களுக்கு ஏதாவது அழைப்பு கொடுக்கப்படுமா சார்?
அதாவது என்னன்னா, நான் ஏற்கனவே தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக எல்லாரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். தேவைப்பட்டா நேற்று முன்தினம் மதுரையில நான் பேட்டி கொடுக்கும்போது நான் சொல்லியிருக்கேன், தேவைப்பட்டால் அவங்க அழைத்தால் நானே போய் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்றால் நான் பல முறை நான் சொல்லிட்டேன். அவ்வளவுதான்.
அவங்க தரப்புல அழைப்பு எதுவும் வந்ததா சார்?
நான் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நானே போய் அவங்களுக்கு வந்து அழைப்பு கொடுப்பேன்.
சார், இந்த சென்னையில தூய்மை பணியாளர் தொடர்ச்சியா நேற்று கைது பண்ணாங்க, இன்னைக்கு கைது பண்ணாங்க. அவங்க போராட்டத்தை நசுக்கிற வரைக்கும் இந்த அரசு செயல்பட்டு இருக்கு.
அதாவது தேர்தல் அறிக்கையில தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் துப்புரவு பணியாளர் வேலை செய்கிறார்களோ, அதாவது அவர்களை நிரந்தரமாக்குவோம் என்று அவங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. தேர்தல் அறிக்கையை சொல்லியிருந்ததான் துப்புரவு பணியாளர் கேட்டாங்க. அப்புறம் தொடர்ந்து அவங்க சென்னையில இருந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க. அப்புறம் அந்த உண்ணாவிரதம் இருந்த இடத்தையும் மாத்தினாங்க. அப்புறம் மதுரையில போராட்டம் நடந்தா அதையும் பண்ணாங்க. இந்த அரசாங்கம் வந்து போராடுகிறவர்களையும் கேள்வி கேட்கிறவர்களையும் நசுக்க அரசாங்கமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்குது. உதாரணத்துக்கு எங்களுடைய சிறுபான்மை அணியினுடைய வேலூர் இப்ராஹிம் அவர் வந்து ஒரு மருத்துவமனையில போய் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றதுக்கு என்ன முறை வழிமுறைன்னு கேட்டுதான் போயிருக்கார். வேற எந்த விதமான ஒரு முறையும் இல்லை, போராடல, தனியா தான் போயிருக்கார். கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கு என்ன முறை இருக்கு அப்படின்னு கேட்ட உடனேயே உடனடியாக அவர் பல்வேறு வழக்குகளை பதிவு செஞ்சு அவர் அங்கிருந்து நேற்று சிறையில் அடைச்சு இன்னைக்கு கடலூர் சிறை கொண்டு போனாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தான் இன்னைக்கு நடக்குது
தலைமைச் செயலகத்தில் வெடிகுண்டு மிரட்டுறது, கவர்னர் மாளிகை வெடிகுண்டு மிரட்டுறது, ஆனா டிஜிபி நியமனத்தை தாமதப்படுத்திட்டு இருக்காங்க.
சார். தமிழ்நாட்டுல வெடிகுண்டு மிரட்டல் கொஞ்சமா நடக்குது, எல்லா மிரட்டலும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆளுங்கட்சி தரப்பா எல்லா மிரட்டல்களும் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கு.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் எப்படி?
நிச்சயமாக மதிப்புக்குரிய நமது தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு தமிழர், மகாராஷ்டிரா கவர்னராக இருக்கக்கூடிய நமது சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் உறுதியாக இன்று மாலை வெற்றி பெறுவார்கள்.
சார், அதுபோல annamalai வந்து திமுக கூட்டணி வலுவா இருக்குன்னு சொல்லியிருக்கிறதா இன்னைக்கு தினமலர்ல ஒரு கருத்து வந்து.
அதை பத்தி எனக்கு தெரியாது, நான் தினமலர் பார்க்கல.
சார், செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவங்க சந்திக்கிறதா ஒரு தகவல்.
இல்ல, எனக்கு அந்த தகவல் ஒன்றும் வரல.
சார், தமிழக பாஜக வந்து செங்கோட்டையன்
ஏடிஎம்கே ஏடிஎம்கே குழப்பம் செங்கோட்டை அந்த மாதிரி பேக்ரவுண்ட் சொல்றாரு.
அதை பத்தி எனக்கு ஒண்ணும் தெரியாது.
சார், தமிழக பாஜகவினர் செங்கோட்டையனை சந்திப்பீங்களா? அவர் வந்து அதிமுக இருந்து போயிருக்காரு. அதிமுக
அதான் நாங்க அதிமுக கூட்டணியில ஏற்கனவே
நீங்க ஒருங்கிணைந்து செல்லணும்னு சொல்றீங்க, உங்களோட கொள்கையும் செங்கோட்டையன் சொல்றது ஒரே மாதிரி இருக்குது.
ம்
அப்ப நீங்க வந்து செங்கோட்டையனை சந்திப்பீங்களா? தொடர்ந்து தொடர்ந்து
அதாவது என்னன்னா, அவங்க அதிமுக எங்களுடைய கூட்டணியில இருக்கிறாங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். அவர் கட்சியில இருந்து அவர் வந்து இன்னைக்கு நீக்கி உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனா எங்களை பொறுத்தவரையில என்னன்னா, எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சொல்லுவோம்னா அவங்க அதிமுக நீக்கினவங்கள நாங்க உடனடியாக போய் சந்திக்க முடியாது.
சார், நீங்க டெல்லிக்கு செல்றதா ஒரு தகவல் இருக்குது, டெல்லிக்கு போய் வேற கூட்டணி தொடங்கணும்.
நான் கண்டிப்பா டெல்லிக்கு போறேன் பதினொன்றாம் தேதி.
என்னைக்கு செங்கோட்டையன் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, கேட்டு சொல்லுங்க.
சார், பொதுவாகவே வெளியில ஒரு பேச்சு என்னன்னா, செங்கோட்டையன் வந்து பாஜக தான் தூண்டி விடுது, இது அதிமுக உடைக்கிற வேலையை பார்க்கணும் ஒரு பேச்சு.
அதுக்கப்புறம் பேசுறேன். இது எல்லா இது இல்ல, இது எல்லாத்தையும் தூண்டி விடுறது யாரு தெரியுமா? நீங்க உட்பட இந்த மீடியாவெல்லாம் தூண்டி விடுறது யாரு தெரியுமா? திமுக அரசாங்கம். திமுகவுடைய தூண்டுதல் தான் இவ்வளவு வேலைகளுமே நடக்கு. எல்லா பின்னணிக்கும் காரணம் முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் தான் காரணம்.
திமுக வந்து தொடர்ந்து தமிழகத்துல முதலீடு வருது, அந்த மாதிரி அவங்க பெருமையா பேசுறாங்க. என்னோட ஆட்சி சாதனை.
அதாவது சீனின்னு எழுதிட்டு நக்குன்னா இனிக்காது, அது நடைமுறையை கொண்டு வரணும், அவ்வளவுதான்.
Thank you.
சரி, செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு அப்படின்னா அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? அவங்க ஏற்கனவே நேற்று அவங்க கொடுத்த செய்தி ரிஷிகேசிக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ போறது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் எனக்கும் தெரியும். அவங்க எங்க போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
நீங்க கூட்டணி கட்சிகளை வந்து கூறு போடுறதுதான் பாஜக வழக்கம் அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை சொல்றாங்க.
காங்கிரஸ் கட்சி இந்தியாவில் ஆட்சி செய்யும் போது தொண்ணூறு தடவை ஆட்சியை கலைச்சிருக்காங்க. எல்லா மாநிலங்களுடைய ஆட்சியை வந்து தொண்ணூறு தடவை கலைச்சிருக்காங்க. அது காங்கிரஸ் கட்சியுடைய வழக்கம் அது மாதிரி இருக்கும், எங்களுடைய வழக்கம் அது இல்லை. இன்னைக்கு நாங்க வந்து ஆல் இந்தியா அளவில் கூட்டணிக்கு எல்லா மந்திரி முக்கிய மந்திரி சபையெல்லாம் கொடுத்திருக்கிறது எங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய மந்திரி சபையில கூட்டணி எல்லாம் கொடுத்திருக்காங்க. அந்த கூட்டணியை வளர்க்கறதான் எங்களது நோக்கமே தவிர அவர் சொல்ற மாதிரி காங்கிரஸ் கட்சி நாட்டை துண்டாடுற கட்சி காங்கிரஸ் கட்சி.
சார், முதலமைச்சர் வந்து வெளிநாடு போயிட்டு வந்து பதினஞ்சாயிரம் கோடிக்கு அதிகமா முதலீடு ஏற்கப்பட்டதா மிக பெருமையா பேசியிருக்காங்க.
அது நான் ஏற்கனவே போன அன்னைக்கே கொடுத்தேன். அவங்க வந்து எம்ஓஐ போட்டிருந்தா சொல்லியிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஏற்கனவே நாட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு மூணு கம்பெனியை தான் அதுல சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே இது வரைக்கும் போன தடவை வந்து வெள்ளை அறிக்கை கேட்டு வந்தோம், எந்தெந்த கம்பெனி நாட்டுல இருந்துச்சு, நீங்க போய் எந்த எம்ஓஐ போட்டிருக்கீங்க, எம்ஓஐ போட்ட இதெல்லாம் நீங்க நாட்டுல நடைமுறைப்படுத்திருக்கீங்க அப்படிங்கறத முதலமைச்சர் நாங்க ஏற்கனவே கேட்டிருந்தோம். ஒரு வெள்ளை அறிக்கை விட சொல்லியிருந்தோம். அவங்க சும்மா அந்த பதிவு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க தவிர வேற பெருசா எதுவும் கொண்டு வந்த மாதிரி தெரியல.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மத்திய அமைச்சர் வந்து அதிமுக கூட்டணி போடப்படணும்னு முயற்சி எடுத்தாப்ல. அப்போ வந்து அது சரியா இல்லாததுனால இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு ஏடிஎம்கே கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்லி சில முயற்சிகள் எடுத்தாப்ல.
ரெண்டாயிரத்தி
அதுக்கு ஒத்துவராதனால அன்னைக்கு ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்து தோல்வி அடைஞ்சு டிஎம்கே ஆட்சிக்கு வந்தது. அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி இருந்ததுன்னா ஒரு முப்பது இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி வாக்கு சதவீத ரிப்போர்ட்டை பார்த்து தெரிஞ்சது. அப்பவும் முடியல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது இப்ப ஏடிஎம்கே ஒன்று வலிமையாகணும் அப்படிங்கும் போது கருத்து எல்லாத்துக்குமே இருக்கு. அதுக்கு பாஜக என்ன முடிவு எடுக்கும் போது ஏற்கனவே சேர்க்கணும் முயற்சி இருக்காங்க, அது நடவடிக்கை உண்டாகும்.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி பதினாறு இதெல்லாம் பேசி வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்ப அடுத்தால என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம முக்கியம்.
சார், இப்போ டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் பாஜக கூட்டணி வெளியே வந்திருக்காங்க. பாஜக கூட்டணி இப்போ எப்படி இருக்குது?
அவங்களுக்கு ஏதாவது அழைப்பு கொடுக்கப்படுமா சார்?
அதாவது என்னன்னா, நான் ஏற்கனவே தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக எல்லாரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். தேவைப்பட்டா நேற்று முன்தினம் மதுரையில நான் பேட்டி கொடுக்கும்போது நான் சொல்லியிருக்கேன், தேவைப்பட்டால் அவங்க அழைத்தால் நானே போய் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்றால் நான் பல முறை நான் சொல்லிட்டேன்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.